Tamil Nadu சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் ஐஜேகே தொண்டர்கள் தங்களது கட்சிப் பணிகளை இன்று முதலிருந்தே தொடங்க வேண்டும் என கூறியுள்ள ஐஜேகே மாநில பொருளாளர் ஜி ராஜன், 2026 தேர்தலில் ஐஜேகேவை வெற்றியடைய செய்ய அனைவரும் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
இந்திய ஜனநாயக கட்சியின் எதிர்காலம் மற்றும் தொண்டர்களின் நலம், அவருடைய முன்னேற்றம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது ஒரு தனிப்பட்ட அரசியல் களத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் நமது ஐஜேகே கட்சி ஒரு முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டிய முனைப்பிலும் ஒட்டுமொத்த ஒன்றிய அரசோடு சேர்ந்துதான் நாம் எல்லா விதமான பயன்களும் சேர்ந்தால்தான் நம்ம எல்லா வித பயன்களும் கிடைக்கும் என்ற காரணத்தினாலும் இன்றைய அகில இந்திய அரசியல் NDA ஒத்துப்போகின்ற ஒரு அரசியலை எடுத்து அவளோடு ஒத்துப்போகின்ற ஒரு அரசியலை எடுத்திருக்கிறோம். வருகிற பொது தேர்தல் 50-60 நாட்களிலே வர வேண்டியிருப்பதனாலே உங்கள் வேலைகளையெல்லாம், தேர்தல் வேலைகளையெல்லாம் இன்று முதலே ஆரம்பித்து மிக சிறப்பாக செய்து ஐஜேகேவை கூட்டணியையும் வெற்றியடை செய்யுமாறு நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.